இதுதான் முடக்கத்தான். முடக்கத்தானா இப்படி விதை இருக்கும், இந்த மாதிரி விதை இருக்கும். முடக்கத்தான் இந்த ரசம் வைக்க போகிறேன். முடக்கத்தான் கொஞ்சம் நச்சு வச்சுருக்கேன். காம்புகளை போட்டாலே போதும். காம்பு சும்மா இலையும். இது வந்து தூதுவளை, தூதுவளையும் இது முடக்கத்தான் ரெண்டையும் சேர்த்து ரசம் வைக்க போகிறேன். இப்போ ரசம் வைக்கிற தேவையான பொருள்கள்: மிளகு, சீரகம், கொஞ்சம் வெங்காயம், பூண்டு, வரமிளகாய், கொஞ்சம் தக்காளி, ஒரு தக்காளி, எல்லாத்தையும் மிக்சியில் அடிச்சுக்கிட்டு ரசம் வைக்கணும். எண்ணெய் வந்து ரொம்ப ஊற்றக்கூடாது, கம்மியாக தான் ஊற்றணும். எண்ணெய் கம்மியாக தான் ஊற்றணும் ரசத்துக்கு. எண்ணெய் காஞ்ச உடனே சீரகம், சின்ன சீரகம், சீரகம் தான் போட்டு தாளிக்கணும். வெடிச்சு வந்துருச்சு, பொரியுது. வரமிளகா, வரமிளகா, கருவேப்பிலை, இந்த அரைச்சி வச்சுருக்கோம்ல அதை அப்படியே போடணும். போட்டுட்டு ஒரு பெரட்டி பெரட்டி விட்டுட்டு அதில் மஞ்சத்தூள், தேவையான அளவு மஞ்சத்தூள், மஞ்சத்தூளையும் போட்டு ஒரு பெரட்டு பெரட்டிடணும். பெரட்டியாச்சுல்ல, இதை வந்து தூதுவளை முடக்கத்தான் ரெண்டையும் போட்டணும். அதுக்குள்ள ரெண்டையும் ஒரு பெரட்டு பெரட்டணும் அப்படி. அவ்வளோதான்.
இந்த பச்சை வாசம் போகும். குழந்தைகள் கூட குடிக்கும். பெரியவங்கலேருந்து சின்னவங்க முதற்கொண்டு நல்லா இதுகளுக்கு பிடிக்கும் அந்த ரசம். அதில் புளி தண்ணி கொஞ்சம் தண்ணி நமக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். முடக்கத்தான் தூதுவளை இரசம் கொதிக்கட்டும். மூடி வச்சிருவோம். நுரை கட்டி வந்துருச்சு. இப்போ தான் உப்பு போடணும். நுரை கட்டி வந்துருச்சு. அவ்வளோதான் ரசம். ஆஃப் பண்ண வேண்டியது.